Hi friends, welcome to my channel. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி அழுக்கு துணி கூடையில் அழுக்கு துணியெல்லாம் போட்டு வச்சுருப்போம். அதில் பார்த்தீங்கன்னா சில சமயம் துணி ஈரமாக இருந்தால் அதிலிருந்து பேட் ஸ்மெல் வரும். சில சமயம் பூச்சியெல்லாம் அந்த அழுக்கு துணி கூடைக்குள்ளே போயிடும். இந்த மாதிரி எல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணுன்னா, மூடியோட உள் பக்கத்தில் இந்த மாதிரி டபுள் சைட்டே ஒட்டிக்கோங்க. ஒட்டிட்டு அதிலிருந்து நான் வந்து ஒரு 2 கற்பூரத்தை எடுத்து அதில் ஒட்டிக்கிட்டேன். இந்த கற்பூரத்தோட ஸ்மெல்லுக்கு பூச்சியெல்லாம் வராது, பேட் ஸ்மெல்லும் வராது. கற்பூரம் வந்து காற்றில் கரையக்கூடியது, அதனால் அடிக்கடி கரைஞ்சிடும். நீங்கள் அடிக்கடி இந்த மாதிரி கற்பூரத்தை எடுத்து அதில் ஒட்டி வச்சுக்கிட்டீங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலை இப்போ தான் முத முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வீட்டில் வந்து அதிகப்படியான அளவில் நம்ம அரிசி வாங்கி வச்சுருப்போங்க. அதில் பார்த்தீங்கன்னா பூச்சி வண்டு இதெல்லாம் வந்துடும். அப்படி வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணோம்னா, நான் வந்து இந்த கொட்டாங்குச்சி தாங்க எடுத்திருக்கேன். இந்த கொட்டாங்குச்சியை அரிசி இருக்க கூடைக்குள்ளே போட்டு வச்சாலே போதுங்க, பூச்சி புழு வண்டு இந்த மாதிரி எதுவுமே வராது. அப்புறம் அந்த அரிசியில் இருக்கக்கூடிய பேட் ஸ்மெல் வரும், அந்த மாதிரி எதுவும் கூட வராது. இந்த டிப்பையும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வீட்டில் ஊதுவத்தி ஸ்டாண்டு இல்லை அப்படின்ற பட்சத்தில் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கம்ஃபர்ட் டப்பாலாம் வேஸ்டானது இருக்கும். அதோட மூடியை எடுத்துக்கலாம். அதில் அரிசியை இந்த மாதிரி நிரப்பிட்டு ஊதுவத்தியை ஏற்றி அதில் வச்சிட்டிங்கன்னாக்கா இல்லை விழவே விழாதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், இதுவும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெயில் காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. நம்ம எப்போ பார்த்தாலும் AC போட்டுகிட்டே இருக்க முடியாது. அந்த மாதிரி சமயத்தில் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணால் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நான் வந்து ஒரு அகலமான பாத்திரத்தை எடுத்துக்கிட்டேன். நம்ம வீட்டில எல்லாம் வேஸ்ட்டாக தூக்கி எறியக்கூடிய அந்த கொட்டாங்குச்சி இருக்குல்ல, அதை வந்து நான் 3 கொட்டாங்குச்சி எடுத்துக்கிட்டேன். அதை இந்த பாத்திரத்துக்குள்ளே வச்சு ஃபுல்லாக தண்ணி ஊற்றி ஃபில் பண்ணிடலாங்க. இப்போ இதை நம்ம எடுத்துகிட்டு போய் ஃப்ரீசருக்குள்ளே 7 to 8 மணி நேரம் வச்சுக்கலாம். 8 மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்தா நல்லா ஐஸ் வந்து ஃபார்ம் ஆகிடும். அதுக்கப்புறம் இதை எடுத்துகிட்டு போய் நமக்கு எந்த இடத்துல ஜில்லுன்னு காற்று வேணும்னு நினைக்கிறோமோ அந்த இடத்துல இதை ஃபேனுக்கடியில் வச்சுக்கிட்டோம்னாலே போதும். ஃபேனோட காற்று இதில் பட்டு ஜில்லுன்னு நமக்கு காற்று கிடைக்கும். எந்த ரூமில் நீங்கள் இந்த பாத்திரத்தை கொண்டு போய் வைக்கிறீங்களோ அதுக்கடியில் ஒரு மேட்டோ இல்லைன்னா ஒரு பிளேட்டோ வச்சுக்கிட்டிங்கன்னா அதிலிருந்து தண்ணி லைட்டாக சிந்தினாலும் அந்த பிளேட்டில் இல்லை மேட்லையே அப்சர்வ் பண்ணிக்கும். இந்த டிப்பை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.